உலகின் பல்வேறு நாடுகளில் சட்டத்துக்கு உட்பட்டதாக கருதப்படும் ஒரு விஷயம் சில நாடுகளில் தடை செய்யப்பட்டிருக்கும். அதற்கு அவர்கள் கூறும் காரணங்கள் விசித்திரமாகவும் வேடிக்கையாகவும் இருக்கும். உதாரணமாக அமெரிக்காவில் உள்ள ஒரு மாகாணம்தான் லோவா. இங்கு ஒரு ஆண் மீசை வைத்திருந்தால் அவர் பெண்களுக்கு முத்தமிட தடை செய்யப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட வினோதமான சட்டங்கள் ஏன், எதற்கு என்பது அந்தந்த நாடுகளில் வாழும் பெரும்பாலான மக்களுக்கே தெரிவதில்லை. இப்போது நாம் உலக நாடுகளில் அமலில் உள்ள சில விசித்திர தடைகளை பற்றி பார்ப்போம். 2002ஆம் ஆண்டு முதல் கிரீஸ் நாட்டில் அனைத்து வித வீடியோ கேம்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக நடைபெறும் சூதாட்டங்களை தவிர்க்கவே வீடியோ கேம்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கிரீஸ் நாட்டில் உள்ளவர்கள் தங்கள் வீட்டில் உள்ள கம்ப்யூட்டரில் வீடியோ கேம் விளையாடினாலும் அவர்கள் சிறைக்கு செல்ல நேரிடும். மலேசியாவில் மஞ்சள் நிறத்தில் உடைகளோ காலணியோ தொப்பியோ அணிந்து சென்றால் நீங்கள் சிறை செல்ல நேரிடும். ஏனென்றால் இங்கு மஞ்சள் நிறம் தடை செய்யப்பட்டுள்ளது. மலேசிய அரசுக்கு எதிராக போராடும் சில போராட்டக் குழுவினர் தங்கள் எதிர்ப்புகளை தெரிவிக்க மஞ்சள் நிறத்தாலான உடைகள், பதாகைகள் போன்றவைகளை பயன்படுத்துவதே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. டென்மார்க் நாட்டில் பிறக்கும் குழந்தைகளுக்கு பெற்றோர் தங்கள் விருப்பம் போல பெயர் வைக்க முடியாது. ஆண் பெண் என இரு பாலருக்கும் சேர்த்து சுமார் 24,000 பெயர்கள் கொண்ட ஒரு பட்டியல் அந்நாட்டில் உள்ளது. இதில் இருக்கும் பெயர்களைத்தான் பெற்றோர் தேர்வு செய்ய வேண்டும். ஒருவேளை இந்த பட்டியலில் அல்லாத ஏதேனும் புதிய பெயரை சூட்ட விரும்பினால் அதற்கு அந்நாட்டு அரசு அதிகாரிகளிடம் அனுமதி பெற வேண்டும். ஈரான் நாட்டில் பல்வேறு மேற்கத்திய விஷயங்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. மேற்கத்திய இசை, ராப் இசை, ஜீன்ஸ், வளர்ப்பு பிராணிகள், டாட்டூஸ் போன்றவை இதில் அடங்கும். மேற்கத்திய கலாச்சாரங்களின் ஆதிக்கத்தை தடுப்பதற்காகவே இத்தகைய தடை அங்கு விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முக்கியமாக அங்குள்ள இளைஞர்கள் மேற்கத்திய பாணியில் முடிவெட்டிக் கொள்வதும் குற்றமாக கருதப்படுகிறது. சீனாவில் மக்கள் மல்லிகை பூவை வளர்க்கவோ விற்கவோ அதை பற்றி பேசவோ அங்கு தடை செய்யப்பட்டுள்ளது. துனிசியா நாட்டில் நடைபெற்ற அரசுக்கு எதிரான மல்லிகை புரட்சிக்கு பிறகு தங்கள் நாட்டிலும் இது போன்றதொரு மல்லிகை புரட்சி ஏற்பட வாய்ப்புள்ளதாக பயந்த சீன அரசு மல்லிகை பூவையே அங்கு தடை செய்துவிட்டது. மேலும் அந்நாட்டில் உள்ள இணையதளங்களில் மல்லிகை என்ற வார்த்தையை பயன்படுத்தவும் தடை செய்துவிட்டது. காலை நேரங்களில் ஜாகிங் செய்வது அனைத்து நாடுகளிலும் காணப்படும் இயல்பான ஒரு விஷயம். ஆனால் பருண்டி நாட்டில் நீங்கள் காலையில் ஜாக்கிங் சென்றால் நேராக சிறைக்குத்தான் செல்ல நேரிடும். ஏனென்றால் பருண்டியில் ஜாகிங் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. பருண்டியில் காலையில் ஜாக்கிங் செய்வது கலவரத்தை தூண்டும் செயலாக கருதப்படுகிறது. காலை நேரத்தில் ஏற்படும் இன மோதல்களை தவிர்க்கவே இந்த தடை அங்கு உள்ளது. ஆஸ்திரேலியாவில் சில விசித்திர விதிகள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஏன், எதற்கு என்று புரிந்து கொள்ள இயலாத சில அபத்தமான சட்டங்களும் இதில் அடங்கும். ஆஸ்திரேலியாவில் மார்பகங்கள் சிறியதாக உள்ள பெண்கள் ஆபாச படங்களில் நடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. மார்பகங்கள் பெரிதாக உள்ள பெண்கள் ஆபாச படங்களில் நடிப்பதற்கு எந்தவித தடையும் இல்லை. சிறிய மார்பகங்களை கொண்ட பெண்கள் ஆபாச படங்களில் நடிப்பதால் அது ஆண்களுக்கு குழந்தைகள் மீதான கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமைகளை ஊக்குவிப்பதாக அமையும் என்று ஆஸ்திரேலிய அரசு நினைத்ததே இதற்கு காரணம். எனினும் அங்கு குழந்தைகள் மது, சிகரெட் மற்றும் ஆணுறைகளை பயன்படுத்துவதில் தடை ஏதும் இல்லை. உலக நாடுகளில் கடுமையான சட்டங்களும் விதிமுறைகளும் கொண்ட நாடு சவுதி அரேபியா. அதிலும் பெண்களுக்கு அங்கு இன்னும் கடுமையான கட்டுப்பாடுகள் உள்ளன.
உதாரணமாக பெண்கள் கார் ஓட்டுவதற்கோ தொழிற்கூடங்களில் வேலை செய்வதற்கோ அனுமதி இல்லை. மேலும் அங்கு பெண்கள் பொது இடங்களுக்கு தனித்து செல்லவும் அனுமதி இல்லை என்று கூறப்படுகிறது. உலகின் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட நாடு என்றால் அது வடகொரியா தான். அங்கு வாழும் மக்களுக்கு தொலைக்காட்சி பார்க்கவோ இசையை கேட்டு ரசிக்கவோ அனுமதி இல்லை. மேலும் நாட்டை விட்டு வெளியேறுதல், கருத்து பரிமாற்றம், பொது இடங்களில் சிரித்தல், மத நம்பிக்கை, டிரைவிங், வெளியுலக தொடர்பு போன்ற அனைத்தும் குற்றமாக கருதப்படுகிறது. நீல நிறத்தில் ஜீன்ஸ் அணிந்தாலும் தண்டனை உண்டு. மேலும் வடகொரியாவை கொரியா என்றுதான் அழைக்க வேண்டும். தவறி கூட வடகொரியா என்று அழைத்துவிட்டால் சிறைக்கு செல்ல தயாராகிவிட வேண்டும்.